ஒரு தனியார் நிறுவன வேலை பார்ப்பவர் தான் குணசேகரன். இவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. வீட்டுல அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரே பையன் மட்டும்தான். தான் சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா அம்மா கையில தான் கொடுப்பாங்க. இதனால வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம குணசேகரன் ரொம்ப ரொம்ப செல்ல புள்ள அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். வீட்லயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, ஊர்லயும் சரி, எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாம ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அதே நிறுவனத்துல வேலை பார்ப்பவர் தான் சங்கர். அவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 3 வருடம் ஆகுது. ஆனா திருமணமாகி அவங்க வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு சோகம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ டாக்டர்கிட்ட போயிட்டும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சங்கருடைய மனைவிக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிடையாது. இதனால அடிக்கடி பார்த்தோன்னா சொல்லி புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சங்கருக்கு சரி குணசேகரன் தான் அடிக்கடி ஆறுதல் சொல்லி முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதனால என்னமோ தெரியல, குணசேகரனுக்கு ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா நம்ம சங்கரை வந்து பாத்தீங்கன்னா புடிச்சு போச்சு. இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதுதான் தன்னுடைய நண்பரான சங்கர் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வருமாறு பார்த்தோன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால குணசேகரன் சரி, நம்ம எவ்வளவு நாள் தான் வேலை வேலைன்னு பார்த்தோன்னா இருக்கிறது, சங்கருடைய சொந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்க போய் ஒரு வாரமோ இல்ல 10 நாளோ 15 நாளோ தங்கியிருந்துட்டு வரலாமே, என்னப்ப அதுல இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே நம்ம குணசேகரன் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. வீட்டுல அப்பா அம்மா ஒத்துழைப்போட பாத்தீங்கன்னா குணசேகரன் சங்கர் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போறாங்க. உண்மையிலுமே சங்கருக்கு எந்த குறையும் கிடையாது. வீடு நல்லா ஒரு வசதியான வீடு தான், 2 மாடி வீடு தான். ஆனா வீட்டுல அப்பா அம்மா கிடையாது. இளம் வயதிலே பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிட்டு முடிச்சிடுறாங்க. வீட்டுல இருக்கிறது ரெண்டே பேர் மட்டும்தான், நம்ம சங்கர், அதுக்கப்புறமா அவங்களுடைய மனைவி லதா. இவங்க தான் வந்து இருக்கிறாங்க. லதா வந்து நம்ம குணசேகரனை பார்த்த உடனே எப்படி அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிட்டு வந்து வீட்டுல வந்து அழைக்கிறாங்க. நம்ம குணசேகரன் சரி நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கூப்பிடுறாங்க. நம்ம சங்கரை அடிக்கடி அண்ணன் கூப்பிடுறதுனால நம்ம குணசேகரன் சரி நம்ம லதாவை வந்து அண்ணி அப்படின்னு தான் கூப்பிட்டு இருக்காங்க. அன்னைக்கு உண்மையிலுமே நம்ம குணசேகரனை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசுறது, அக்கம் பக்கத்துங்கள்ட்ட எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஜாலியா பேசுற விதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா பிடிச்சு போச்சு. அண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா மாடிக்கு போங்கனே, அங்க வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நீங்க நீட்டா வீட்டுக்கு வாங்க, நம்ம சுத்தி பாக்குற இடம் நிறைய இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம அண்ணியும் சரி நம்ம குணசேகரன் வீட்டுக்கு வர மாடியில இருந்து கீழே வர வச்சு விதவிதமா நீட்டா வந்து சமைச்சு போடுறாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஆகா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய நண்பர் சங்கர் இல்லாத நேரத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம குணசேகரன் வந்து அன்னிக்கிட்ட வந்து எனக்கு மட்டும் உங்களே மாதிரி ஒரு நல்ல மனைவி அமைச்சிட்டாங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை இன்னும் சூப்பரா இருக்கும், ஏன்னா விதவிதமா சமைச்சு போறது இந்த அளவுக்கு யார் இருக்கா அப்படின்னு காமெடியா சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களும் சரி கூடிய சீக்கிரத்துல உங்க எண்ணத்துக்கு நல்ல பொண்ணாவே அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம அன்னையும் சரி, என்னுடைய கணவர் வந்து அடிக்கடி உங்களை பத்தி தான் ரொம்ப பெருமையா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா உங்களையே வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, எங்களுக்கும் அப்படிதான். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து வீட்டுல இருக்கிறவங்க பேச்ச கேட்பீங்களாமா அப்படின்ட்டு ரொம்ப பெருமையா வந்து சொல்றாங்க. நம்ம குணசேகரனும் பாத்தீங்கன்னா அதை ரொம்ப காமெடியா எடுத்துக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா 2-3 நாள் பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. நம்ம சங்கருக்கும் சரி சொந்த ஊருக்கு போயிட்டு அங்க சொந்தமா வேலை இருந்ததுனால அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தோன்னா போயிட்டு இருக்கிறதுனால நம்ம அண்ணியே சரி நம்ம குணசேகரனை அழைச்சிக்கிட்டு வெளியிடங்களுக்கு போறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா சுத்தி பார்க்க வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நாட்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா போக வந்து ஆரம்பிக்குது. அப்பதான் குணசேகரன் வந்து நம்ம அன்னிக்கிட்டே கேட்கறாங்க, எதுக்காக உங்களுக்கு இவ்வளவு நாளா குழந்தை பாக்கியம் வந்து கிடையாது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்பதான் அண்ணி சொல்றாங்க, டாக்டர்கிட்ட நான் போய் செக் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு உடல்நிலையில எந்த ஒரு பார்த்தோன்னா பிரச்சனை கிடையாது, இவங்க தான் ஆபீஸ் வேலை, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, இதனாலேயே பாத்தீங்கன்னா அவங்க மனம் அழுத்தமாகி இதுலயே பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க, இதனாலதான் பாத்தீங்கன்னா எங்களுக்கு குழந்தை தங்குறது கிடையாது, அவரு மட்டும் ஃப்ரீயா ரிலாக்ஸா ஒரு மாசம் என் கூட இருந்துட்டாரு அப்படின்னாலே போதுமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் குணசேகரன் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, உங்களுக்கு எவ்வளவுதான் கடன் பிரச்சனை அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா பக்கமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லும் போது உடனே பாத்தீங்கன்னா தன்னுடைய அண்ணியை பார்த்தோன்னா அழைச்சிட்டு போயிட்டு பேங்குக்கு அழைச்சிட்டு போயிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை பார்த்தா எடுத்துக்கிட்டு மொத்த தொகையும் அண்ணிக்கிட்ட தராங்க. உன்னுடைய எல்லா கடன் பிரச்சனையும் பார்த்தா நீட்டா முடிச்சிரு, உங்களுடைய சந்தோஷம் தான் முக்கியம், மற்றபடி எனக்கு இதை விட பெருசா வேற என்ன இருக்குது, உங்களுடைய கணவர் சங்கர் வந்து பார்த்தோன்னா சம்பாதிக்க சம்பாதிக்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம குணசேகரன் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. இதனால அண்ணி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்டு நம்ம சங்கரும் சரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலுமே அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம குணசேகரனை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. குணசேகரனுக்கும் சரி அன்னைக்கு அண்ணியை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இவங்களுடைய கேரக்டர் குணநலம் எல்லாமே பிடிச்சு போனதுனால அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சொந்த தங்கச்சி பார்த்தோன்னா இருந்துச்சு. அந்த தங்கச்சியை அறிமுகப்படுத்தி குணசேகரனுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் மனசு ஒத்து போனதுனால ரெண்டு பேருமே ஒரே எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட இருந்ததுனால பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே திருமணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தபடியா குணசேகரனே தன்னுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு போன் மூலியமா சொல்லி உடனே வர வச்சிடுறாங்க. அடுத்த முகூர்த்தத்திலே பார்த்தோன்னா திருமணமும் பண்ணிக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையிலுமே எல்லாருமே கூட்டு குடும்பமா சந்தோஷமாவும் இருக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருவேளை குணசேகரன் மட்டும் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஈஸியா பாத்தீங்கன்னா சங்கருடைய மனைவி கிட்ட எப்படி வேணா இருந்திருக்க முடியும். சங்கருடைய மனைவி லதாவும் சரி தன்னுடைய கணவர் வந்து நம்மளால குழந்தை கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு பார்த்தா முடிவு பண்ணி அவங்களுடைய விருப்பப்படி பார்த்தா இருந்திருக்க முடியும். ரெண்டு பேர்த்துடைய நல்லெண்ணமும் ஒரே நேர்கோட்டுல இருந்ததுனால இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாவே ரெண்டு பேர்த்து குடும்பமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒண்ணு சேர்ந்த முதல் வருஷமே பாத்தீங்கன்னா நம்ம சங்கரும் சரி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா குணசேகரனும் சரி நீட்டா அவங்கவுங்களுக்கு பாத்தீங்கன்னா மனைவி கூட சந்தோஷமான முறைகளுக்கு வாழ்த்து அடுத்த ஒரு வருஷத்திலே ஒரு குழந்தை பெத்தெடுக்கவும் பாத்தீங்கன்னா.